உதகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்பவும் வழிகாட்டுதலின்படியும் தொடர்ந்து கடந்த 3 ஆண்டுகளாக பல்வேறு மருத்துவ கட்டமைப்புகளை தொடர்ந்து மேம்படுத்தும் பணிகள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நானும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் க. ராமச்சந்திரன் அவர்களும் தொடர்ந்து பலமுறை இங்கே கட்டி முடிக்கப்பட்ட பல்வேறு கட்டிடங்கள், குறிப்பாக துணை சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அவைகளுக்கு தேவையான புதிய கட்டிடங்கள், செவிலியர் குடியிருப்புகள், புறநோயாளிகளின் அந்த அவர்களுக்கு தேவையான புதிய கட்டிட அமைப்புகள் என்று பல கட்டிடங்களை திறந்து வைத்திருக்கிறோம். 2022ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 12ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் மூலம் இந்த உதகையில் ஒரு மருத்துவக் கல்லூரி திறந்து வைக்கப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய முன்னிலையில் ஒன்றிய அரசின் பிரதமர் அவர்களால் அந்த கல்லூரி திறந்து வைக்கப்பட்டு 150 மாணவர்களோடு அந்த கல்லூரி மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கல்லூரிக்கான ஒரு மருத்துவமனை, 700 படுக்கைகள் கொண்ட ஒரு மருத்துவமனை அமைய வேண்டும் என்கின்ற வகையில் அந்த பணிகள் இப்பொழுது வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய வேகமான தொடர் நடவடிக்கைகளின் காரணமாக பல்வேறு பணிகள் இந்த உதகையில் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் இந்த 700 படுக்கைகள் கொண்ட இந்த மருத்துவமனையை விரைந்து கட்ட வேண்டும் என்கின்ற வகையில் தொடர்ந்து நானும் அமைச்சர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களும் பலமுறை ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த கட்டிடத்தை பொறுத்தவரை தரைப்பகுதியில் தொடங்கிய நாள் முதல் இதற்கு நாங்கள் ஆய்வுகளை படிப்படியாக மேற்கொண்டு வருகிறோம். தொடர்ச்சியாக இந்த கட்டிடத்தும் அந்த மருத்துவமனை கட்டுவதற்கு இயற்கையும் நமக்கு பல வகைகளில் இடையூறாக இருந்தது. தொடர்ந்து பெய்து கொண்டிருந்த மழை, இது ஏற்ற இறக்கங்கள் கொண்ட பகுதி என்பதாலேயும் வனத்துறை சம்பந்தப்பட்ட இடம் என்பதாலேயும் பல்வேறு அனுமதிகள் பெறுவது, இந்த கட்டிடங்கள் கட்டும்போது இருக்கிற சவால்கள் என்று பல வகைகளில் இந்த கட்டிடம் இன்றைக்கு மிக தரமாக மிக வேகமாக கட்டப்பட்டு முடியும் தருவாயில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்பது 700 படுக்கைகள் கொண்ட இந்த மருத்துவமனை இன்றைக்கு முடிவுறும் தருவாயில் இருக்கிறது. இன்னமும் 2 மாத காலத்தில் இது திறந்து வைக்கப்படவிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் வாயிலாக இந்த மருத்துவமனை என்பது திறந்து வைக்கப்படவிருக்கிறது. இந்தியாவிலேயே ஒரு மலை நகரத்தில் ஊட்டி போன்ற நகரங்கள் இந்தியாவில் ஏராளமான நகரங்கள் இருக்கிறது. இந்த நகரங்களில் முதல் முறையாக 700 படுக்கைகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான மருத்துவ கட்டமைப்பு வருவது என்பது இந்தியாவில் அநேகமாக இதுதான் முதல் முறையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அந்த அளவுக்கு ஒரு 700 படுக்கைகள் கொண்ட அதிநவீன வசதிகள் கொண்ட மருத்துவமனையாக இந்த மருத்துவமனை உருவாகி இருக்கிறது. புறநோயாளிகள் பிரிவுக்கான கட்டிடம், உள்நோயாளிகள் பிரிவுக்கான கட்டிடம், மத்திய பரிசோதனை நிலையம், 12 அறுவை சிகிச்சை அரங்கங்கள், stainless steel roof, stainless steel walls என்று பல வகைகளில் அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட அறுவை அரங்குகள் 12 அறுவை அரங்குகள் அமைந்திருக்கிறது. தீவிர சிகிச்சை பிரிவு மற்றும் இதய சிகிச்சை பிரிவு கட்டிடமும் இன்றைக்கு அமையப்பெற்றிருக்கிறது. அவசர சிகிச்சை பிரிவுக்கான கட்டிடம் அமைந்திருக்கிறது. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிளாக் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. பிணவரையும் கட்டி முடிக்கப்பட்டு இன்றைக்கு தயார் நிலையில் இருக்கிறது. இது இல்லாமல் சலவையகம், சமையல் கூடம் என்று பல்வேறு வசதிகளுடன் கூடிய மருத்துவமனையாக இது உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவமனைக்கு தேவையான குடிநீரை பொறுத்தவரை பொதுப்பணித்துறையும் தமிழ்நாடு குடிநீர் வாரியமும் இன்றைக்கு இணைந்து வேகமாக பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான கிணறுகள் தோண்டுவது, புதிய அந்த குடிநீருக்கான ஆதாரத்தை ஏற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்து பல்வேறு பணிகள் செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த மருத்துவமனையில் MRI scan, அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய MRI scan ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. சிடி ஸ்கேனும் அமையவிருக்கிறது. ஒரு 20 நாளில் அந்த பணிகள் நம்முடைய TNMSC சார்பில் இன்றைக்கு அதை வைக்கும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. டிஜிட்டல் எக்ஸ்ரே போன்ற அதிநவீன உபகரணங்கள், தொழில்நுட்ப உபகரணங்கள் இந்த மருத்துவமனையில் வரவிருக்கிறது. எனவே இதற்கு முன்னால் எல்லாம் கடந்த 2-3 ஆண்டுகளுக்கு முன்னால் வரை உதகையில் ஒரு பெரிய அளவிலான நோய் பாதிப்பு ஏற்பட்டவர்கள் இங்கிருந்து ஊட்டியிலிருந்து இறங்கி மேட்டுப்பாளையம் சென்று, மேட்டுப்பாளையத்திலிருந்து கோவைக்கு சென்று, கோவையில் தான் பெரிய மருத்துவமனைகளை அணுக வேண்டிய சூழல் என்பது இருந்தது. பழங்குடியினர் ஏறத்தாழ 7 வகையான பழங்குடியினர் இந்த மலைப்பகுதியில் வசித்து வருகிறார்கள். பழங்குடியினர் மட்டுமல்லாது பொது பிரிவினரும் என்கின்ற வகையில் இந்த மலையில் ஒரு 3 சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட மலையாக இருந்து கொண்டிருக்கிறது, மலை நகரமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த மக்களுக்கு தேவையான மருத்துவ அடிப்படை வசதிகளை 100% முழுமையாக செய்து தருகிற வகையில் இந்த மருத்துவமனை என்பது 2 மாதங்களில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படவிருக்கிறது. இதோடு மட்டுமல்லாது இந்த மருத்துவமனைக்கு தேவையான இன்னமும் கூடுதல் வசதிகள் என்னென்ன வேண்டும் என்கின்ற விஷயத்தை தற்போது இந்த மருத்துவமனையின் முதல்வர், அதேபோல் பொதுப்பணித்துறையின் தலைமை பொறியாளர் உள்ளிட்ட அலுவலர்கள் தமிழ்நாடு குடிநீர் வாரிய அலுவலர்களோடு நானும் அமைச்சரும் நம்முடைய மாட்சிமை தங்கிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் நேரம் அவர்களோடு கலந்தாலோசனை செய்திருக்கிறோம். என்னென்ன வேண்டும் என்கின்ற அந்த விஷயங்கள் கேட்டறியப்பட்டிருக்கிறது. அவைகள் விரைந்து இந்த மருத்துவமனைக்கு செய்து தரப்பட்டு அரசின் சார்பில் எந்த விதமான காலதாமதமும் இல்லாமல் இந்த மருத்துவமனையின் திறப்புக்கு என்னவெல்லாம் வசதிகள் செய்யப்பட வேண்டுமோ அந்த வசதிகள் செய்து தரப்பட்டு 2 மாதங்களில் இது திறந்து வைக்கப்படவிருக்கிறது. அதோடு நேற்றைக்கு நடைபெற்ற சர்வதேச பூர்வீக குடிகளின் தினம் ஒன்று நேற்றைக்கு உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி நானும் நம்முடைய அமைச்சர் அவர்களும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம். ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி இந்த மலையில் இருக்கிற பழங்குடியின மக்கள் வைத்த கோரிக்கை என்பது, இந்த 700 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை கட்டி முடிக்கப்படும் போது இந்த மருத்துவமனையில் ஒரு 50 படுக்கைகள் கொண்ட ஒரு தனிப்பிரிவு கட்டிடம் பழங்குடியினருக்கென்று அமையப்பெற வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்தார்கள். அதை கடந்த நிதிநிலை அறிக்கையில் 110 அறிவிப்புகள் எங்கள் துறையின் சார்பில் வெளியிடப்பட்டது. அந்த 110 அறிவிப்புகளில் 16வது அறிவிப்பாக அந்த அறிவிப்பு என்பது சொல்லப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு அந்த வார்டும் நாங்கள் போய் இப்பொழுது எது என்று கண்டறிந்திருக்கிறோம். 50 படுக்கைகள் என்று வருகிற போது 20 படுக்கைகளை பொறுத்தவரை குழந்தை பேறு மற்றும் குழந்தைகள் நலனுக்கான ஒரு படுக்கைகள் கொண்ட ஒரு மருத்துவ அமைப்பு. அந்த பழங்குடியினர் மகப்பேறுக்கு வருகிற நேரங்களில் அதற்காகவும் குழந்தைகளின் நலனுக்காகவும் ஒரு 20 படுக்கைகள் தனிப்பிரிவாகவும் 30 படுக்கைகள் பொது பிரிவாகவும் ஆக ஒரு 50 படுக்கைகள் பிரத்யேகமாக பழங்குடியினருக்கென்று இன்றைக்கு அமைப்பது என்று முடிவெடுக்கப்பட்டு அதற்கான அந்த கட்டில் அதற்கான அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்குகிற பணிகள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவமனையை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்கிற போது பழங்குடியினருக்கென்று சொல்லப்பட்ட அந்த 50 படுக்கைகளும் இன்றைக்கு உதகையில் பயன்பாட்டிற்கு வரவிருக்கிறது. நேற்றைக்கு சர்வதேச பூர்வீக குடிகள் தினத்தில் சொன்னதைப் போலவே மிக விரைவில் இந்த மருத்துவமனை திறந்து வைக்கிற போதே அந்த 50 படுக்கைகள் கொண்ட அந்த தனிப்பிரிவு கட்டிடம் 20 படுக்கைகள் குழந்தை மற்றும் மகப்பேறுக்காகவும் 30 படுக்கைகள் பொது என்கின்ற வகையிலும் அவர்களுக்கு 50 படுக்கைகள் பிரத்யேகமாக வரவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த உதகையை பொறுத்தவரை இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஏராளமான கட்டிடங்கள் தொடர்ந்து கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டு வருகிறது. கோத்தகிரி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் 3 கோடியே 3 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. தெப்பக்காடு மற்றும் இத்தலார் பகுதிகளில் 1.25 கோடி செலவில் கட்டப்பட்ட மருத்துவ அலுவலர் குடியிருப்புகள் திறந்து வைக்கப்பட்டது. 14 கோடியே 80 லட்சம் மதிப்பில் எமரால்டு அரசு மருத்துவமனையில் ஒரு அறுவை சிகிச்சை அரங்க கட்டிடமும் 50 படுக்கைகள் கொண்ட வார்டு ஒன்றும் 14.80 கோடி செலவில் கட்டப்பட்டது, திறந்து வைக்கப்பட்டது. இது மட்டுமல்ல, திறந்து வைக்கப்பட்ட கட்டிடங்கள் படித்தால் ஏராளமான நேரமாகும். அந்த அளவுக்கு நிறைய கட்டிடங்கள் இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஏற்கனவே உதகை மண்டலத்தின் நகராட்சியில் ஆர்கேபுரத்தில் ஒரு நகர்ப்புற நலவாழ்வு மையம் ஒன்றும் திறந்து வைக்கப்பட்டு அதுவும் தற்போது பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்லாது இந்த உதகையில் ஏராளமான மருத்துவமனைகளில் 37 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கிறது உதகையில் மட்டும். இந்த ஆரம்ப சுகாதார நிலையங்களை நான் ஒவ்வொரு முறை வருகிற போதும் சர்ப்ரைஸ் விசிட் என்கின்ற வகையில் தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன். இன்று காலை கூட 5:45 மணிக்கு தொடங்கி தொட்டபெட்டா சிகரத்திலிருந்து எப்பநாடு என்கின்ற கிராமம் வரை ஏறத்தாழ 16 கிராமங்களுக்கு நடந்து சென்று ஆய்வு செய்தேன். ஏறத்தாழ 3 மணி நேரத்திற்கும் மேலாக 22 கிலோமீட்டர் நடந்து சென்று 16 கிராமங்களை ஆய்வு செய்தேன். இந்த தொட்டபெட்டா சிகரம் தொடங்கி சின்கோனா, அட்டமெட்டு, நேருஜி நகர், புதுவீடு, மொரக்கொம்பை, அருக்குழி, பேரகல் சந்திப்பு, அகலார், கொந்துமுடி, அகர், தூணேரி சந்திப்பு, நெட்லி, உளிப்பெட்டி, காந்தி நகர், எப்பநாடு என்று 16 கிராமங்களை போய் பார்த்து அங்கே இருக்கிற மருத்துவ கட்டமைப்புகள், மருத்துவ தேவைகள் பற்றி கேட்டறிந்தோம். கடைசியாக தூணேரியில் அமைந்திருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்தையும் ஆய்வு செய்தோம். அந்த தூணேரி ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு வந்திருந்த பொதுமக்களிடத்தில் அவர்களுக்கான அந்த மருத்துவ சேவை பற்றிய அந்த விஷயங்களை கேட்டறிந்த போது மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த மருத்துவமனை எங்களுக்கு மிக சிறப்பாக மருத்துவ சேவை செய்து கொண்டிருக்கிறது என்கின்ற மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார்கள். அந்த மருத்துவமனைக்கு என்று இருக்கிற மருத்துவர்கள் எண்ணிக்கை 2 பேர். ஒரு மருத்துவரை பொறுத்தவரை ஒரு பெண் மருத்துவர் கோவையிலிருந்து வந்து இங்கே பணியாற்றுகிறார். அவர் இங்கே இந்த மருத்துவர் குடியிருப்பில் தங்கியிருந்து பணியாற்றுகிறார். ஒரு புதிய மருத்துவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின்படி கடந்த 3 மாதங்களுக்கு முன்னால் 1021 மருத்துவ பணியிடங்கள் நிரப்பப்பட்டு அதில் ஒரு 20 சுகாதார மாவட்டங்கள் அதிகப்படியான மருத்துவர் காலியிடங்கள் இருக்கிற பணியிடங்களை நிரப்புகிற வகையில் அவர்களுக்கு கவுன்சிலிங் நடத்தி அனுப்பப்பட்டது. அந்த வகையில் ஒரு மருத்துவர் இன்றைக்கு அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஆக அந்த மருத்துவமனையில், தூணேரியில் இருக்கிற மருத்துவமனையில் 2 மருத்துவ பணியிடங்கள் சாங்ஷன் ஸ்ட்ரென்த் என்கின்ற வகையில் இருக்கிறது. 2 பேருமே மருத்துவர்கள் இருக்கிறார்கள், மற்ற பணியாளர்களும் இருக்கிறார்கள். அங்கே எல்லா பணிகளும் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக லோடிங் டோசஸ் என்கின்ற ஒரு திட்டம் 2023 ஜூன் திங்கள் 6ஆம் தேதி மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலின்படி கோவை மலுமிச்சம்பட்டியில் எங்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. அதாவது இந்த இருதய பாதிப்புக்குள்ளானவர்கள் உடனடியாக மருத்துவ சேவை பெறுவதற்கு பெரிய மருத்துவமனைகளையே நாட வேண்டியிருக்கிறது. வட்டார மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவமனைகள், அதேபோல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் என்று அந்த இடங்களுக்கு போனால் மட்டுமே அதற்கு சிகிச்சை. ஆனால் உடனடி பாதிப்பு என்று வருகிற போது உடனடியாக அவர்களை சரி செய்தால் மட்டுமே அவருடைய உயிருக்கு உத்தரவாதம். அந்த வகையில் தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற 8713 துணை சுகாதார நிலையங்களிலும் 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் ஆக 10,999 மருத்துவ கட்டமைப்புகளில் லோடிங் டோசஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு 3 வகையான மாத்திரைகள், 14 மாத்திரைகளை இந்த பாதிப்புகளோடு வருபவர்களுக்கு உடனடியாக தந்து அவர்களை காக்கிற திட்டம் ஒன்று தொடங்கப்பட்டது. அதன்படி தூணேரியில் இன்று நாங்கள் ஆய்வு செய்த போது அந்த மருத்துவமனையில் லோடிங் டோசஸினால் கடந்த ஓராண்டில் பயன்பெற்றவர்கள் எத்தனை பேர் என்று கேட்டோம். ஒருவர் மட்டும் வந்து பயன்பெற்றிருக்கிறார். அந்த ஒருவருடைய தொலைபேசி எண்ணும் அங்கே பதிவு செய்யப்பட்டிருந்தது. அவரை நான் தொலைபேசியில் அழைத்து, இந்த தூணேரி மருத்துவமனையில் நீங்கள் வந்து இந்த மருந்து உட்கொண்டு இருக்கிறீர்கள், இப்போது எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டேன். அவர் சொன்னார், எனக்கு நெஞ்சு வலி எடுத்தது, மாரடைப்புக்கான அறிகுறிகள் தென்பட்ட உடனே எங்கள் கிராமத்தில் இருக்கிற இந்த மருத்துவமனைக்கு சென்றேன். அங்கே இருக்கிற செவிலியர்கள் ஆஸ்பிரின் 2, குளோபிடோக்ரல் 4, அட்ரோவாஸ்டாட்டின் 8 என்கின்ற வகையில் ஒரு 14 மாத்திரைகளை தந்தார்கள். நான் உடனடியாக உயிர் காப்பாற்றப்பட்டு பிறகு பெரிய மருத்துவமனைக்கு போய் ஆஞ்சியோ செய்து இப்பொழுது நலமுடன் இருக்கிறேன் என்று மகிழ்ச்சியாக சொன்னார் வெள்ளி என்பவர். எனவே இந்த வகையில் அந்த மருத்துவமனையில் மருத்துவ சேவை என்பது மிக சிறப்பாக இருக்கிறது. இதை சொல்வதற்கு காரணம், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதைப் போல இந்த உதகையில் இருக்கிற 37 ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஒன்று இன்றைக்கு சர்ப்ரைஸ் விசிட் என்கின்ற வகையில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அங்கே எல்லாமே மிக நிறைவாக இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னொன்று, இந்த நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு சிறப்பு, இன்று உங்களுக்கு முன்னால் கௌரவிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு உண்மையிலேயே கௌரவிக்கப்பட வேண்டியவர்கள். சமூகத்தில் இது போன்ற ஒரு மனிதாபிமானமும் மனிதநேயமும் உள்ளவர்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்கள் என்பதற்கு அடையாளமானவர்கள் இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார். வயநாட்டில் பாதிப்பு ஏற்பட்ட உடனே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் முதல் முதலாக 5 கோடி ரூபாய் நிதி உதவி என்று அறிவித்ததோடு மட்டுமல்லாது 10 மருத்துவர்கள் கொண்ட குழு உடனடியாக சென்று அவர்களுக்கு அந்த தேவையான மருத்துவ உதவிகளை செய்யும் என்று சொன்னார்கள். சொன்ன உடனே நம்முடைய நீலகிரியில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மரியாதைக்குரிய ஆட்சித்தலைவர் அவர்களும் அந்த மருத்துவ குழுக்களை அங்கே அனுப்பி மருத்துவ சேவையாற்ற தொடங்கி வைத்தார்கள். அந்த அடிப்படையில் அரசின் சார்பில் இது போன்ற பணிகள் செய்யப்பட்டு கொண்டிருந்தாலும் சபீனா என்கின்ற 40 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் சகோதரி ஒருவர் தானாகவே அவர் ஒரு NGOவில் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிற சகோதரி, அவராகவே அந்த வயநாட்டுக்கு சென்று இங்கே நீங்கள் பார்த்த அந்த ஒரு குறும்படத்தில் நீங்கள் பார்த்ததைப் போல அந்த சகோதரி அந்த கயிறில் தொங்கிக் கொண்டு போய் ஆண்களே செய்ய அச்சப்படுகிற, அதுவும் கீழே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிற இடத்தில் ஆண்களே அச்சப்படுகிற இடத்தில் ஒரு பெண் தன்னந்தனியாக சென்று அந்த பாதிப்புக்குள்ளானவர்களை பாதுகாத்த அந்த விஷயம் நம்மை உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைய செய்கிறது. இதை நான் ஒரு தொலைக்காட்சியில் பார்த்தேன். பார்த்ததற்கு பிறகு இன்றைக்கு ஊட்டிக்கு வந்திருக்கிறோம். அந்த சகோதரியை அழைத்து பாராட்ட வேண்டும் என்கின்ற வகையில் இன்றைக்கு அவரை தொடர்பேசியில் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் பெங்களூருவில் இருந்தார். பெங்களூருவில் இருந்த அவரை இது வர முடியுமா என்று கேட்டவுடன் தமிழக அரசு என்னை சிறப்பிக்கிறது, கௌரவிக்கிறது என்றால் எனக்கு இதைவிட வேறு பேர் என்ன இருக்க முடியும் என்று சொல்லி பெங்களூருவிலிருந்து இரவோடு இரவாக இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்கு வருகை தந்திருக்கிறார். அந்த சகோதரிக்கும் இன்றைக்கு உங்கள் முன்னிலையில் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது, பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. நிச்சயம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கவனத்திற்கு சகோதரியின் சாதனை சென்றிருக்கிறது. நாங்களும் கூட மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் கூட சகோதரியை மீண்டும் அரசாங்கத்தின் சார்பில் பாராட்டுவதற்கும் அவருக்கு வேறு ஏதாவது வகையில் இன்னமும் சிறப்புகளை செய்வதற்கும் இந்த அரசுக்கு மாவட்ட ஆட்சி நிர்வாகம் பணித்திருக்கிறது. நாங்களும் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதேபோல் இங்கே ஒரு 4 மருத்துவர்கள் கொண்ட ஒரு குழு, 10க்கும் மேற்பட்டவர்கள், 4 மருத்துவர்கள், ஏறத்தாழ தொழிலதிபர்கள், பொறியாளர்கள் என்று ஒரு 8 பேர் தாங்களாகவே சென்று எங்கே பேரிடர் ஏற்பட்டாலும் அந்த பேரிடரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சுயமாகவே உதவும் தன்மையோடு பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அவர்களையும் இன்றைக்கு நான் தன்னிச்சையாக சந்திக்கிற வாய்ப்பை இன்று காலை பெற்றேன். எனவே அவர்களுக்கும் இன்றைக்கு சிறப்பிக்கிற வகையில் அவர்களுடைய தொண்டை, சமூக உணர்வை பாராட்டுகிற வகையில் உங்களின் முன்னால் அவர்களுக்கு பொன்னாடை போட்டது.
சார், டாக்டர் பற்றாக்குறை எப்படி இருக்கு சார்?
ஒண்ணுமே இல்லையேங்க, அதான் இப்போ சொன்னேன், நல்லா இருக்கு.
ஃபுல்லாக சார், ஃபுல்லாகிடுச்சு சார்.
இன்னும் மீதி இருக்கிற டாக்டர்லாம் 2553 பேர் எடுக்கிறதுக்கு இப்போ தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அடுத்த வருஷம் காலியாக போற டாக்டருக்கும் சேர்த்து எடுக்கும்.
சார், விஹெச்எஸ், அந்த விஹெச்எஸ் என்ன இந்த வில்லேஜ்?
உச்ச நீதிமன்றத்தில் ஒரு குழுவினர் போய் தடை வாங்கியிருக்கிறார்கள். அந்த தடை நீக்குவதற்கு நம்முடைய சட்டத்துறை நிபுணர்கள் இன்றைக்கு அதற்கான பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நமக்கு கிளியரன்ஸ் கிடைச்ச உடனே அந்த VHN நியமனம் நடைபெற்று முடிந்துவிடும். அது மாதிரி இப்போ வந்து பார்மசிஸ்ட் மருந்தாளுநர்கள் ஒரு 986 பேர் நியமிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டோம். ஏறத்தாழ 30க்கும் மேற்பட்ட வழக்குகள், அந்த வழக்குகள் எல்லாம் இப்போ விரைந்து தீர்வு காணப்பட்டு இப்போ அவங்களுக்கான அந்த இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு இப்போ அவங்களுக்கு வந்து இந்த மெரிட் மார்க்கெல்லாம் கொடுத்து லிஸ்ட் எல்லாம் பப்ளிஷ் பண்ணிட்டோம். ஆன்லைனில் அந்த 986 பேர் யார் யார் எவ்வளவு மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள் MRBயில் என்கின்ற அந்த விவரங்கள்லாம் வெளியிடப்பட்டு விட்டது. இந்தியாவில் முதன்முறையா ஒரு பணியில் சேர்பவர்களுக்கு கவுன்சிலிங் நடத்தி அவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு பணியில் அமர்த்துவது என்பது இந்த ஆட்சியில் மட்டுமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அந்த 986 பேருக்கு நாளையோ நாளை மறுநாளோ கவுன்சிலிங் ஸ்டார்ட் செய்யப்படும். இந்த கலந்தாய்வு நடத்தி ஒரு 2-3 நாட்களில் முடிந்தவுடன் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் மூலம் 986 மருந்தாளுநர் பணியிடங்களுக்கான பணி ஆணைகள் தரப்படும். இது மாதிரி ஒரு 1066 சுகாதார ஆய்வாளர்கள் அவர்களுக்குமா அந்த இன்டர்வியூ ப்ராசஸ்லாம் முடிஞ்சிருச்சு. மதுரை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்கும் கூட மிக விரைவில் தீர்வுக்கு வந்துவிடும் என்று கருதுகிறோம். அது வந்ததுக்கு அப்புறமா அந்த 1066 சுகாதார ஆய்வாளர்களுக்கும் பணி ஆணைகள் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கரங்களினால் கொடுக்கப்படும்.
சார்,
சார், நீலகிரி மலை மாவட்டத்தில் கிராம சாலைகளுக்கு 108 ஆம்புலன்ஸ் பெருசு இருக்கு இல்லைங்களா? சிலது ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. அதில் 108ல் வந்து சின்ன ஆம்புலன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது அறிமுகப்படுத்தினா?
இல்லை, இப்போ இருக்கிறது வந்து 1333 ஆம்புலன்ஸு தமிழ்நாட்டின் தேவைக்கேற்ப மிக சிறப்பாக பயன்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களுடைய கருத்து அடுத்தடுத்து வருகிற ஆண்டுகளில் பரிசீலிக்கப்படும். ரொம்ப இப்போ சாலை அமைப்புகளை பொறுத்தவரை இந்த அரசு ஏற்பட்டதற்கு பிறகு கிராம சாலைகளாக இருந்தாலும், உட்புற சாலைகளாக இருந்தாலும், நகர சாலைகளாக இருந்தாலும், அல்லது நெடுஞ்சாலைத்துறைக்கு சம்பந்தமான சாலைகளாக இருந்தாலும், தேசிய நெடுஞ்சாலை சாலைகளாக இருந்தாலும் எல்லாமே இன்னைக்கு வந்து ப்ராப்பராக செப்பனிட்டு நல்லாவே இருக்கு. இந்த மலைகளில் மட்டுமே இந்த வனத்துறை பகுதி, வனம் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் அது பர்மிஷன் கொடுக்கறதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. நேற்றுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த 2-3 சாலைகளுக்கு நேற்றுக்கு அதற்கான ஆணைகளை கூட இந்த பழங்குடியினருக்கு நேற்றுக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி கொடுத்துருக்கு. இப்போ இந்த மலை மக்களுக்கு, குறிப்பாக பழங்குடியினருக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுல இந்த பெரிய வாகனங்கள் போக முடியாதுங்கிற உங்கள் கருத்தை ஏற்று நாம் என்ன பண்ணிருக்கிறோம்னா, இந்த பட்ஜெட்டில் ஒரு 25 டூ வீலர் ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த 25 டூ வீலர் ஆம்புலன்ஸ் முதல் தடவையா மலைப்பகுதிகளில் பயன்படுத்த போறோம். ஏற்கனவே நடமாடும் மருத்துவ குழுக்கள் 25 வாகனங்கள் சென்று கொண்டிருக்கிறது. ஆனாலும் இந்த ஆம்புலன்ஸ் என்கின்ற வகையில் ஒரு டூ வீலர் ஆம்புலன்ஸ் பிரத்யேகமாக அதற்காக வடிவமைக்கப்பட்டு மலைப்பகுதிகளில் அந்த நடை போவதற்குரிய அந்த பணிகளை செய்திருக்கிறோம். மிக விரைவில் ஏதாவது ஒரு இடத்தில் ஊட்டியிலையோ இல்லை கொடைக்கானல்லையோ இல்லை ஏற்காடுலையோ ஏதாவது ஒரு மலைப்பகுதியில் வச்சு அந்த 25 வாகனங்கள் இயக்கி வைக்கும் பணியினை நான் தொடங்கி வைக்கவிருக்கிறேன்.
சார், தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் இன்னொரு டிஸ்ட்ரிக்ட்ல 2 IVF unit start பண்ணிருக்கீங்க. அதோட சக்ஸஸ் எப்படி இருக்கு? அது எல்லா இடத்துலையும்
இல்லை, ஒன்று தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேங்க. சென்னையில் மட்டும்தான் செயற்கை கருத்தரித்தல் மையம் ஒன்று சென்னையில் பண்ணியிருக்கிறோம். அடுத்து மதுரையில் பண்ண போகிறோம். இந்த பட்ஜெட்டில் வந்து கோயம்புத்தூர்லேயும் திருச்சியிலையும் பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். செயற்கை கருத்தரித்தல் மையத்தை பொறுத்த வரைக்கும் தனியார் இடத்துல ஒரு பெரிய அளவிலான அது தேவையான ஒன்று, அதே நேரத்தில் பெரிய செலவினம். ஏழை எளியவர்களுக்கு குழந்தை பேறு தேவை என்றால் அவர்களுக்கு இது ஒரு எட்டாக்கனியாக இருக்கும். எனவேதான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் 10-15 லட்சம் செலவு பண்ணி குழந்தை பேறு ஏற்படுத்திக் கொள்ளலாம். இந்த வசதி இல்லாதவர்களுக்கும் இந்த வசதி சேரணுங்கிறதால தான் அரசின் சார்பில் முதன்முறையா இந்தியாவிலேயே 2 இடங்கள் அறிவித்து முதல்ல வந்து எழும்பூர்ல பண்ணியிருக்கிறோம். எழும்பூர்ல அதுக்கு ஒரு பெரிய சிறப்பான வரவேற்பு இருக்கிறது. அடுத்து மதுரையில பண்ண போறோம். இந்த ரெண்டுமே இந்த வருஷத்துல அதோட சக்சஸ் ரேட்டை பொறுத்து அடுத்து 2 இடத்துல அறிவிச்சிருக்கிறதுக்கான இந்த பூர்வாங்க பணிகள் தொடங்கி இருக்கிறது.
சார், கேத் லேப் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஊட்டியில். அது கொஞ்சம் சீக்கிரம் வந்தால்.
அதாவது ஊட்டியில் இது வரைக்கும் எதுவுமே இல்லை. டிஜிட்டல் எக்ஸ்ரே வருது, சிடி ஸ்கேன் வருது, எம்ஆர்ஐ வருது. இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா அதுவும் படிப்படியா வரும்.
இல்ல, ஹில் ஸ்டேஷனை நீங்க
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.